Hello மக்களே, ஒரே மாதிரி முட்டை தோசை சாப்பிட்டு ரொம்ப போர் அடிக்குதுன்னா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்டியாக இருக்கும். சட்னி எதுவும் அரைக்க தேவையே இல்லை. முட்டை தோசை எப்படி செய்கிறதுன்றதை பார்த்துடலாமா? அதுக்கு ஒரு கப்பில் ஒரு அஞ்சு காஷ்மீரி சில்லி, ரெண்டு காஞ்ச மிளகா வந்து ஊற வச்சுக்கோங்க. காஷ்மீரி சில்லி தான் அதிகமாக இருக்கணும், வரமிளகாய் கம்மியாக இருக்கணும். காரம் ரொம்ப ஜாஸ்தியாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து காஷ்மீரி சில்லியை குறைச்சிட்டு வரமிளகாயை அதிகப்படுத்திக்கோங்க. இது கூடவே ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஃபைனாக வந்து அரைச்சிக்கணும். தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப ஜாஸ்தியாக வந்து சேர்க்காதீங்க. இப்போ ஒரு சட்னி டிப்புமே வந்து சொல்கிறேன். இதில் கொஞ்சோண்டு புளி வச்சு நல்லெண்ணெயில் நல்லா தாளித்து விட்டிங்கன்னா இதை நீங்கள் சட்னியாக கூட வந்து தொட்டுக்கலாம். சூப்பராக இருக்குங்க இந்த வரமிளகாய் சட்னி. தோசைக்கல் நல்லா சூடானதுக்கு அப்புறமா உங்களால் எவ்வளோ மெல்லிசாக வந்து தோசை வந்து ஊற்ற முடியுமோ அவ்வளோ மெல்லிசாக வந்து ஊற்றிக்கோங்க. முட்டை தோசை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே கனமாக நீங்கள் வந்து ஊற்றக்கூடாது. கனமாக ஊற்றுனீங்கன்னா உங்களுடைய தோசை வந்து அவ்வளோ டேஸ்டியாக இருக்காது. ஃபஸ்ட்டு கல் சூடாக இருக்கான்றதுக்காக ஒரு தோசையை வந்து ஊற்றி பாருங்கள். நல்லா சூடானதுக்கப்புறம் ஊற்றுனீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த தோசை வந்து மெல்லிசாக வரும். ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மிளகாய் விழுதை தோசை முழுக்க வந்து தடவி விட்டுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஒரு பைட்லேயும் முட்டையோட இந்த காரமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் ஒரு வேளை வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலா ஸ்டஃப் பண்ணிங்கன்னா இந்த தோசை இன்னுமே வந்து டேஸ்டியாக இருக்குங்க. நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் அந்த உருளைக்கிழங்கு மசாலா வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இப்போ நம்ம செய்ய போகிறது முட்டை. இதில் நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா தான் இன்னுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ தான் அந்த காரம் வந்து பேலன்ஸ்டாக இருக்கும். இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணியாச்சு. அப்ளை பண்ணதுக்கப்புறமா முட்டையை உடச்சி ஊற்றிக்க போகிறோம். முட்டையை உடச்சி ஊற்றிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். அப்போ தான் அந்த மசாலா கூட நம்மளோட முட்டையுமே மிக்ஸ் ஆகி உங்களுக்கு வந்து நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் முட்டையை கரெக்டாக மிக்ஸ் பண்ணி விடலைன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்காது. இப்போ ஒரு முட்டையை நான் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் முட்டையை வந்து நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் மேலே கூட ஊற்றிக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. நான் இப்போ இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்க போகிறேன். தோசை ஃபுல்லாக அந்த முட்டையை வந்து படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்டவ் கண்டிப்பாக வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். மீடியம் டு லோ ஃப்ளேமில் கூட வச்சுக்கலாம். ஏன்னா முட்டையும் வேகணும், தோசை வந்து கரிஞ்சிடக்கூடாதுன்றதுனால தான் நான் வந்து ஸ்டவ்வை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்க சொல்கிறேன். பாருங்கள், முட்டையை நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இந்த முட்டை தோசையை இன்னுமே வந்து ஸ்பைசியாக்க போகிறோம். நல்லா ஒரு ஸ்பூன் நிறைய தாராளமாக பெப்பர் தூளை வந்து தூவி விட்டுக்கோங்க. ஃபுல்லாக தோசை ஃபுல்லாக வந்து பண்ணுற மாதிரி தடவி விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அங்கங்கே வந்து கிடைக்காது, எல்லா இடத்துலையுமே அந்த பெப்பரோட காரம் வந்து இருக்கும். இப்போ பெப்பர் தூள் வந்து சேர்த்தாச்சு. கொஞ்சமாக உப்பு, அந்த முட்டைக்கு உப்பு தேவை இல்லைங்களா, அதனால் உப்புமே வந்து தூவியாச்சு. இதில் பொடியாக நறுக்கின வெங்காயம், உங்களால் எவ்வளோ பொடியாக வந்து கட் பண்ண முடியுமோ அவ்வளோ பொடியாக நறுக்கின வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலைகள் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து பொடியாக நறுக்கின குடைமிளகாயும் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். தக்காளி இருந்தால் தக்காளியுமே வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாமே வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் வந்து ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு மாதிரி வந்து செஞ்சுக்கலாம். இப்போ நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் வந்து விட்டுடுங்க. ஸ்டவ்வை கொஞ்சம் இப்போ வந்து ஃப்ளேம் மாற்றிடுங்க. ஏன்னா முட்டையை வந்து வேக ஆரம்பிச்சிருச்சு. ஸ்டவ்வை கொஞ்சம் ஃப்ளேம் அதிகமாக வச்சுட்டு தோசையை திருப்பி போட போகிறோம். திருப்பி போட்டு ஒரு நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா நம்மளுடைய காரசாரமான முட்டை தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு.
ரொம்பவே வந்து டேஸ்டியாக இருக்குங்க. இதில் நீங்கள் சீஸ் வேணும்னா சீஸ் கூட வந்து போட்டுக்கலாம். ஆனால் இதெல்லாம் நான் இன்றைக்கி வந்து செய்யலை. வெங்காயம் கொத்தமல்லி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். நான் சொன்ன மாதிரி தக்காளி, குடைமிளகாய், சீஸ் இதெல்லாமே சேர்த்திங்கன்னா இன்னுமே வந்து ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ரெண்டாவது பக்கமும் திருப்பி போட்டாச்சு. நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சதுனால மட்டும்தான் உங்களுக்கு தோசை வந்து கரிஞ்சி போல் எல்லாமே ஈவனாக வந்து வெந்திருக்கு. கண்டிப்பாக இந்த தோசையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு உங்களோட வேல்யூபிளான டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.